அனைவருக்கும் வணக்கம். TNPSC போட்டித் தேர்வுக்கு படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு மூன்று பிரிவில் முதல் பிரிவாக இருக்கக்கூடிய இலக்கணம், இரண்டாவது பிரிவு இலக்கியம், மூன்றாவது பிரிவாக இருக்கக்கூடிய தமிழறிஞர்களும் தமிழ் தொண்டும் என்ற பகுதியில் இலக்கிய பகுதியில் இன்று நாம் சங்க இலக்கியங்கள் குறித்த ஒரு அறிமுகத்தை பார்ப்போம். சங்க இலக்கியங்கள் எனப்படுவது பாட்டும் தொகையும். இதில் முதலில் துவக்கப்பட்டது தொகை நூல்கள், இரண்டாவதாக துவக்கப்பட்டது பாட்டு நூல்கள். இந்த தொகை நூல்கள் என்பது பல்வேறு காலத்தில் வாழ்ந்த பல்வேறு புலவர்களால் பாடப்பட்டது என்பது நாம் அறிந்த ஒன்று. அந்த எட்டு தொகை நூல்கள் குறித்த வெண்பா ஒன்று: நற்றிணை நல்ல குறுந்தொகை, ஐங்குறு நூறோடு ஒத்த பதிற்று பத்து, ஓங்கு பரிபாடல், கற்றறிந்தார் ஏத்தும் கலியோடு அகம்புறம் என்று இத்திரத்த எட்டு தொகை என்ற வெண்பாவால் கூறுவதை நாம் அறிவோம். இந்த எட்டு தொகை நூல்கள் குறித்து பல்வேறு வினாக்கள் இந்த போட்டித் தேர்வுகளில் இடம்பெறும். அவற்றில் முக்கியமான வினாக்கள் குறித்து நாம் தற்போது பார்ப்போம். எட்டு தொகை நூல்களை வரிசைப்படுத்தும் பொழுது இந்த பாடலின் அடிப்படையிலேயே 1 2 3 4 5 6 7 8 என்ற எண்களை நினைவில் வைத்துக் கொள்ளலாம். நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறு நூறு, பதிற்று பத்து, பரிபாடல், கலித்தொகை, அகநானூறு, புறநானூறு என்ற வரிசையை நினைவில் கொண்டு இந்த தொகை நூல்களுக்கு கடவுள் வாழ்த்து பாடியவர் யார் என்பதை நினைவில் கொள்ள முதல் மூன்று நூல்கள் 1 2 3, இறுதி இரண்டு நூல்கள் 7 8, இந்த ஐந்து நூல்களுக்கும் கடவுள் வாழ்த்து பாடலை பாடியவர் பாரதம் பாடிய பெருந்தேவனார் ஆவார். 1 2 3 7 8 இந்த ஐந்து எண்களை நினைவில் கொண்டு அந்த கடவுள் வாழ்த்து பாடியவரை நினைவில் கொள்ளலாம். இந்த ஐந்து கடவுள் வாழ்த்து பாடல்களுடைய கடவுள் இறைவன் யார் என்ற வினா வரும் பொழுது 1 2 3 திருமால், முருகன், சிவன், சிவன், சிவன் என்று நினைவில் கொண்டால் அந்த வினாக்களுக்குரிய விடையை எளிதில் எழுதிவிடலாம். இந்த எட்டுத்தொகை நூல்களுக்கான அடிவரையறை பற்றி கேட்கும் பொழுது நற்றிணை 9 to 12 அடிகளையும், குறுந்தொகை 4 முதல் 8 அடிகளையும், ஐங்குறு நூறு 3 முதல் 6 அடிகளையும், அகநானூறு 13 முதல் 31 அடிகளையும் கொண்டுள்ள அந்த விடைகளையும் திரும்ப திரும்ப நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். அதே போல தொகுத்தவர் தொகுப்பித்தவர் பெயர் கேட்கும் பொழுது நற்றிணைக்கும் குறுந்தொகைக்கும் அப்படியே மறுதலையாக அதில் இடம்பெறும். நற்றிணைக்கு தொகுத்தவர் பெயர் தெரியாது, தொகுப்பித்தவர் பன்னாடு தந்த பாண்டியன் மாறன் வழுதி. ஆனால் குறுந்தொகைக்கு தொகுத்தவர் பூரிக்கோ, தொகுப்பித்தவர் பெயர் அறியப்படாது என தொகுத்தவர் தொகுப்பித்தவர் பெயரையும் நாம் அறிந்து கொள்ள வேண்டும். இந்த எட்டுத்தொகை நூல்கள் குறித்த அந்த நூல் வினாக்களில் முக்கியமானதாக அடிக்கடி கேட்கக்கூடிய ஒரு பகுதி காலத்தால் முந்திய நூல் எது? காலத்தால் முந்தியது புறநானூறு, காலத்தால் பிந்திய நூல் கலித்தொகையும் பரிபாடலும் என்ற இந்த செய்தியையும் நினைவில் வைத்து கொண்டால் நிச்சயமாக நாம் நல்ல மதிப்பெண்களை பெற முடியும். நன்றி.